அமராவதி தொகுதியில் கல்லார் அப்படிங்கிற கிராமத்தில் நவநீத் ராணா அப்படிங்கிற நபர், அதாவது பாஜகவினுடைய உறுப்பினர், மிகப்பெரிய அளவில் தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார். இந்த நவநீத் ராணா அப்படிங்கிறவங்க முன்னாள் நடிகையும் இதற்கு முன்னால் பாராளுமன்ற எம்பியுமாக இருந்தவர். தற்போது பாஜகவினுடைய உறுப்பினராக இருந்து வருகிறார். அவர் கல்லார் கிராமத்தில் இருக்கக்கூடிய பாஜக வேட்பாளருக்காக அங்கே தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள போது மிகப்பெரிய அளவில் பிரச்சனை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு கும்பல் நவநீத் ராணாவை பார்த்து ஓடோடி வந்து வணக்கம். மகாராஷ்டிராவினுடைய தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது. அமராவதி தொகுதியில் கல்லார் அப்படிங்கிற கிராமத்தில் நவநீத் ராணா அப்படிங்கிற நபர், அதாவது பாஜகவினுடைய உறுப்பினர், மிகப்பெரிய அளவில் தேர்தல் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார். இந்த நவநீத் ராணா அப்படிங்கிறவங்க முன்னாள் நடிகையும் இதற்கு முன்னால் பாராளுமன்ற எம்பியுமாக இருந்தவர். தற்போது பாஜகவினுடைய உறுப்பினராக இருந்து வருகிறார். அவர் கல்லார் கிராமத்தில் இருக்கக்கூடிய பாஜக வேட்பாளருக்காக அங்கே தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள போது மிகப்பெரிய அளவில் பிரச்சனை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு கும்பல் நவநீத் ராணாவை பார்த்து ஓடோடி வந்து மிகப்பெரிய அளவில் வாக்குவாதமும் சேர்களை தூக்கி எறிவதுமாக இருந்து கொண்டிருந்தது. அந்த கும்பலுக்கு நேரே அந்த கும்பலை விரட்டும்படி சைகை காட்டிக்கொண்டு நவநீத் ராணாவும் அந்த கும்பலை எதிர்த்து நடந்து போய் கொண்டிருந்தார். அப்பொழுது மிகப்பெரிய அளவில் பேச்சுவார்த்தைகளும் கலவரங்களும் ஏற்பட்டதாக வீடியோக்கள் வைரலாகி கொண்டிருக்கின்றன. கல்லார் கிராமத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை எஃப் I R பதிவு செய்து வீடியோவில் இருக்கக்கூடிய அந்த கும்பலில் இருந்து யாரெல்லாம் மர்ம நபர்களாக இருக்கிறார்கள், யார் சேரை எறிந்தது, யார் கலவரத்தை தூண்டியது போன்றவைகளை கொண்டு வருவதற்காக எஃப் I R பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இதற்கு நவநீத் ராணா சொல்லும் பொழுது, வேண்டுமென்றே எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை கலைப்பதற்காக இந்த கூட்டம் ஒன்று கூடியிருக்கிறது. வேண்டுமென்றே அந்த கும்பல்காரர்கள் என்னை தாக்குவதற்காகவும் என்னை களங்கப்படுத்துவதற்காகவும் மோசமான வார்த்தைகளால் அவர்கள் பேசியிருக்கிறார்கள், தகாத வார்த்தைகளால் பேசியிருக்கிறார்கள், என்னை சேர்கள் மூலமாக எறிந்திருக்கிறார்கள், என்னை நோக்கி எறிந்திருக்கிறார்கள் என்பதுதான் இதில் குறிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம் என்று நவநீத் ராணா சொல்லுகிறார். நான் மன உளைச்சலில் ஈடுபட்டிருக்கிறேன், கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடியவர்களை கைது செய்ய வேண்டும் என்றும் நவநீத் ராணா கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, பாஜகவினுடைய தேர்தல் பிரச்சாரங்களில் இப்படி மிகப்பெரிய அளவில் மோசமான சம்பவங்கள் நடப்பது மகாராஷ்டிராவில் இது முதல் முறை அல்ல. ஏனென்றால் மகாராஷ்டிர மக்களுக்கு தெரிந்துவிட்டது பாஜகவினரால் இங்கே ஒன்றும் செய்ய முடியாது என்று. ஏனென்றால் அவர்கள் ஆட்சியில் இருந்துவிட்டு கடைசி நேரத்தில் பல திட்டங்களை மக்களுக்கு கொண்டு வருகிறார்களே ஒழிய ஐந்து ஆண்டுகளில் அவர்கள் என்ன செய்தார்கள் என்பது இதுவரையிலும் யாருக்கும் தெரியாது. தங்களை ஆட்சியை தக்க வைப்பதற்காக எத்தனை எம்எல்ஏக்களை பணம் கொடுத்து வாங்கிவிடலாம் என்று கணக்கு போட்டுக் கொண்டிருந்தார்களே ஒழிய மகாராஷ்டிர மக்களுக்கு என்ன தேவை, அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறதா, அவர்களுக்கு வாழ்வாதாரத்தில் மேம்படுத்துவதற்காக நல்ல திட்டங்கள் என்ன கொண்டு வரலாம் என்று ஒன்றையாவது மகாராஷ்டிரா அரசாங்கத்தால், இப்போதைய அரசாங்கத்தால் சுட்டிக்காட்ட முடியுமா என்று கேட்டால் அது ஒட்டுமொத்தமாக பூஜ்ஜியம் நிலையில் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோமானால் மகாராஷ்டிராவில் இதே போன்று பாஜக எங்கெல்லாம் தேர்தல் பிரச்சாரங்கள் நடத்து எங்கெல்லாம் தேர்தல் பிரச்சாரங்கள் நடத்துகிறதோ அங்கெல்லாம் இதே போன்ற தெளிவான மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பாஜகவை மக்கள் வெறுக்கிறார்கள், அதனால்தான் அடியோடு ஓட ஓட விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனையை வைத்து நவநீத் ராணா அரசியல் செய்ய பார்க்கிறார். அதாவது இந்துக்கள் அனைவரும் ஒன்று கூடுவார்கள் எனக்காக என்று நவநீத் ராணா பீற்றிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் இந்துக்களாகவோ இஸ்லாமியராகவோ அல்லது கிறிஸ்தவர்களாகவோ இருங்கள், ஆனால் மக்களுக்கு நீங்கள் எதுவும் செய்யவில்லை என்றால் யாரும் உங்களுக்காக ஒரு இடத்திலும் கூட மாட்டார்கள் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.